பன்னெண்டு வீல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் அசோக் லைலாண்ட் யூ-டிரக் tipper விற்பனைக்கு. இது உங்கள் VaganaSanthai, powered by A J Transport Consulting. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது ஒரு மீடியமான மாடலில் உள்ள பிஎஸ் ஃபோர் UTruck டிப்பருங்க. டிரைவர் கம் ஓனர் கேட்டகரிக்கு இந்த வண்டி ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நல்ல கண்டிஷனில் நல்ல பட்ஜெட்டில் இருக்கிற வண்டிங்க. இந்த வண்டியோட ப்ராடக்ட் ஐடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜேடி ஜீரோ ஃபைவ்ங்க. இதோட maker model U three one two த்ரீங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒம்போதாவது மாதத்தில் தான் மேனுஃபேக்சரிங் ஆகிருக்குங்க. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்குங்க. இந்த வண்டியில் எஃப்சி அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த வண்டிக்கான எஃப்சி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருக்குங்க. கரண்ட்டில் இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ இருபத்தி நாலு லட்ச ரூபா இருக்குங்க. இது வந்து ஒரு nine speed Tamil Nadu original number tipper. இந்த வண்டியில் இப்போது வர சாண்டு, ஜல்லி இது மாதிரியான மெட்டீரியல் மட்டும்தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதோட பாடி சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்து யூனிட்டுங்க இந்த வண்டியோட பாடி சைஸ். இந்த வண்டி இதுவரையுமே வந்து வெறும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. யாராவது வந்து ஒரு கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக உள்ள வண்டி, ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் ஓடி இருக்க வண்டியை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வண்டி உங்களுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு டயருமே வந்து லெவன் டுவெண்ட்டி டயர் தாங்க. பன்னெண்டு டயருமே ஒரிஜினலுங்க. இதில் வந்து ஒரு பத்து டயர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க. பேலன்ஸ் உள்ள ஒரு ரெண்டு டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இந்த வண்டி கரண்ட்டில் வந்து மூணாவது ஓனர் பேரில் இருக்குது. இந்த வண்டியோட நியூமராலஜி அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் வந்து ஒன்று மூணு எட்டு எட்டுங்க. இதை கூட்டினீங்கன்னா ரெண்டு வரும். எர்த் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இல்லை எம் சாண்டு, ஜல்லி இது மாதிரியான மெட்டீரியல் ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இந்த வண்டிக்கு ரீஃபைனான்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆவரேஜாக வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் மற்றும் லொக்கேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட triple seven triple zero five double two three அப்படிங்கிற நம்பருக்கு காலோ அல்லது வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். இந்த வண்டியோட இமேஜஸ் வீடியோவில் கிளியராக தெரியல அப்படின்னா W W W dot Vaganasanthai dot com அப்படிங்கிற நம்மளோட வெப்சைட்டில் நிறைய வண்டி போட்டிருக்கோம். அதே வெப்சைட்டில் எந்த வண்டியோட ஃபோட்டோவும் இருக்கும் லேட்டஸ்ட்டாக, நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கான வாகனங்களை வாங்கணுன்னாலும் சரி, இல்லை உங்களோட வாகனங்களை வந்து விற்பனை செய்யணுன்னாலும் சரி, நம்மளோட triple seven triple zero five double two three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.